ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி evening snacks நொறுக்கல்ஸ் பண்ண போகிறேன். இது மினி தட்டை தட்டு வடை செட்டுதுன்னு கேட்டாலே த தருவாங்க. இதை ஒன்று ரெண்டுமா உடச்சிக்கலாம். இந்த chat item த்தை நம்ம வீட்லேயே செய்யலாம், ரொம்ப ஈஸி. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. மாதத்தில் ஒரு நாள் நம்ம செஞ்சு தரலாம். எல்லாம் நல்லா நொறுக்கியாச்சு. இது கூட துருவன பீட்ரூட் சேர்த்துக்கலாம். பீட்ரூட் கேரட் எல்லாம் ஹெல்த்தியானது. பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தூவிக்கலாம். துருவுன கேரட் தூவிக்கலாம். கேரட்டு நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். அடுத்து க்ரீன் சட்னி, புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா வச்சு அரைச்சது. இது தேவையானது சேர்த்துக்கலாம். அடுத்து மேங்கோ சாஸ் சேர்த்துக்கலாம். இது மாங்காய், வெல்லம், புளி, காரம், உப்பு வச்சு செஞ்சது. இந்த மேங்கோ சாஸ் புளிப்பு, இனிப்பு, காரம், உப்பு எல்லாம் கலந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாமே வீட்லேயே செஞ்சது தான். அடுத்து கார சட்னி. இந்த கார சட்னி ரொம்ப காரமாக இருக்கும். நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டியது தான். நமக்கு வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை இருந்துச்சுன்னா கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் பொடியாக நறுக்கின வெங்காயம், பொடியாக நறுக்கின தக்காளியும் சேர்த்துக்கலாம் விருப்பப்பட்டால். சாட் மசாலா டேஸ்ட்டு பிடிச்சவங்க சாட் மசாலா கூட கொஞ்சம் தூவிக்கலாம். சாட் மசாலா போடாமலேயே நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும் இது. அவ்வளோதான், எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. சுவையான நொறுக்கல்ஸ் தயார். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.